எந்த சமயம் உண்மையான சமயம்? எது உங்களுக்கு நிறைய தெளிவை தருதோ அதுதான் உண்மையான சமயம். எனக்கு வந்து ஆரம்பத்தில் இப்படியான கேள்வி நிறைய இருந்தது. எந்த சமயம் உண்மை, எதை படிக்கிறது, எதை பின்பற்றாண்டு. நான் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தபடியாக இருக்கும் காலத்தில் எனக்கு சில அனுபவம் ஏற்பட்டது. அந்த அனுபவத்தை எந்த சமயம் தெளிவாக தருது ஒன்று ஒரு தேடலில் நான் பல வகையான சமயங்கள் நூல்களை படித்தேன். நான் அதில் கிறித்துவ மதம், இஸ்லாமிய மதம், பௌத்த மதம், இப்படி ஒவ்வொரு மதங்களை நான் படிச்சுட்டு போனேன். அதில் எனக்கு கூடுதலான சமயங்கள் இந்த கேள்விக்கு எனக்கு உரிய பதிலை தெரியல, அந்த அனுபவத்தோட ஒத்த பதிலை. அதன் பின்பு நான் வந்து எனக்கு சித்தர் நூல்களும் சைவ சித்தாந்த நூல், இந்து சமய நூல்கள், அவை அந்த நூல்களை படிக்கிற எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதில் வந்து முதல் இந்து சமயத்தில் எனக்கு என்ன முரண்பாடுகள்ண்டா, இறைவன் ஒருவன், ஒரு உன்னதமானவன், எல்லாருக்கும் பொதுவானவன் இருப்பனாக இருந்தால் அங்கே என்னென்று சாதி பேதங்கள் உருவாகும், என்னென்று நாலு வர்ண கொள்கை வேதங்களில் வெளிப்படையாக சொல்லி, இந்த வேதங்களை கூட நீங்கள் நாலாவது வர்ணத்தில் உள்ளவ படிக்க முடியாது, கோயிலுக்குள்ள போய் என்ற அப்பனை ஈசனை தொட முடியாது, இப்படியானது இல்லாட்டி ஏன் தமிழ் உள்ளுக்கு தேவைங்களோட தமிழில் செய்ய முடியாத கேள்வி இருக்கும்போது எனக்கு அதை பின்பற்றதில் நிறைய முரண்பாடு இருந்தது. இந்த மொழியையும் இந்த இனத்தையும் உள்ளுக்கு விடாத ஒரு சமயம் எனக்கு என்னத்து கண்டு. அதுக்கப்புறம் சைவ சித்தாந்த நூல்களை படிக்கும்போது அதில் வந்து அதையும் சித்த நூல்களையும் படிக்கும்போது, சித்த நூல்களை படிச்சுட்டு இருக்கும்போது அந்த விளக்கங்கள், சித்த நூல்கள பாடல்கள் உங்களுக்கு விளங்க மிகவும் கடினமாக இருக்கும். அப்போ அதனால் அது சார்ந்த விளக்கம் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது சைவ சித்தாந்த நூல்களில் இருந்த ஒரு 14 சைவ சித்தாந்த நூல்களில் அந்த தத்துவங்கள் எப்படி இயங்குது அதுகள் எல்லாம் இருந்தது. ஆனாலும் அந்த அதுகள் கூடுதலாக சித்த நூல்களில் தான் அதன் மூலம் வந்திருந்தாலும் இடையில நிறைய எங்கள் இனத்துக்கும் எங்கள் மொழிக்கும் எதிரான கருத்துக்கள் அந்த இதுகளில் இருக்குது. உதாரணத்துக்கு சைவ சித்தாந்த நூல்லையே சொல்லினம், நாலாவது சாதி, அதாவது நாங்கள் தமிழர்கள் வந்து வேதங்களை ஓத முடியாது, அல்ல கோயிலுக்குள்ளே போய் இதை தொட முடியாது, அப்படி இப்படி என்றெல்லாம் நூல்களை கிடக்கும். அப்போ அதால் எனக்கு அந்த இதுலேயும் எனக்கு பெருசாக ஏற்றுக்கொள்ள இயலாது. கடைசியாக எனக்கு தேவையான பதில்களை தந்தது சித்தர்கள் வழிபட்ட சிவ வழிபாடு, அதாவது தமிழர்களுடைய தொன்மையான சைவ சமயம், அதாவது ஆரியர்களுடைய இப்போதுள்ள வேதங்கள் ஆகமங்கள்ட கலப்பில்லாமல் சித்தர்கள் மூலம் சிவனை அறிகிற ஒரு வழிபாடு தான் எனக்கு நிறைய கேள்விகளுக்கு, இந்த கேள்விகளுக்கு பதில்களை தந்தது. அதால் அதை சார்ந்த சில விளக்கங்களை நாங்கள் இனிவரும் பதிவுகளில் பார்ப்போம்.